நீங்கள் இங்கு வந்ததில் மகிழ்ச்சி. இது உங்கள் மனதை கவரும் இந்த நம்ப முடியாத கதைக்குள் நுழைவோம். முதல் நாள் இயேசு சொன்னார், வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டானது. அவர் ஒளியை இருளிலிருந்து பிரித்தார். ஒளியை பகல் என்றும் இருளை இரவு என்றும் அழைத்தார். அதுபோலவே காலம் பிறந்தது. இரண்டாவது நாள் வானத்தை உருவாக்குவது பற்றியது. தண்ணீரை பிரிக்க இயேசு ஒரு பரந்த விரிவை உருவாக்கி மேலே வானத்தையும் கீழே சமுத்திரத்தையும் உருவாக்கினார். காலை வானத்தின் அழகை கற்பனை செய்து பாருங்கள். படைப்பாளரால் வரையப்பட்ட ஓவியம். மூன்றாம் நாள் இயேசு வறண்ட நிலத்தை வெளிப்படுத்த தண்ணீரை சேகரித்தார். அவர் தாவரங்கள், மரங்கள் மற்றும் நீங்கள் நினைக்கும் ஒவ்வொரு பசுமையான பொருட்களையும் கொண்டு வந்தார். பூக்கள் நிறைந்த வயல்வெளிகள், உயிர்கள் நிறைந்த காடுகள். அவருடைய அன்பினால் மலர்ந்த உலகம் அது. நான்காவது நாள் இயேசு சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை வானத்தில் அமைத்தார். இந்த பிரபஞ்சம் நமது இரவுகளையும் பகல்களையும் ஒளிரச் செய்வது மட்டுமல்லாமல் பருவங்கள் மற்றும் ஆண்டுகளை குறிக்கும் அறிகுறிகளாகவும் செயல்படுகின்றன. பிரபஞ்சம் தெய்வீக பிரகாசத்துடன் பிரகாசிக்கத் தொடங்கியது. ஐந்தாம் நாள் தண்ணீரும் வானமும் உயிர் பெற்றன. இயேசு கடல்களை மீன்களாலும் வானத்தை பறவைகளாலும் நிரப்பினார். சிறிய ஹம்மிங்பேர்ட் முதல் வலிமைமிக்க திமிங்கலம் வரை ஒவ்வொரு உயிரினமும் நோக்கத்துடனும் அக்கறையுடனும் உருவாக்கப்பட்டன. ஆறாவது நாள் ஒரு சிறப்பு நாள். இயேசு எல்லா வகையான விலங்குகளையும் படைத்தார். இறுதியாக அவர் தனது சொந்த சாயலில் மனிதர்களை படைத்தார். ஆதாம் மற்றும் ஏவாளுக்கு அழகான ஏதேன் தோட்டம் கொடுக்கப்பட்டது. இது கடவுளுடன் வாழவும் நடக்கவும் சரியான இடம். ஏழாவது நாளில் இயேசு ஓய்வெடுத்தார். அவர் செய்த அனைத்தையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாக இருந்தது. அது பிரதிபலிப்பு மற்றும் புனிதப்படுத்துதல் நேரம். அவரது படைப்பின் அழகை வியக்க ஒரு நாள். 7 நாட்களில் நமது பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு விவரத்தையும் இயேசு எவ்வாறு வடிவமைத்தார் என்பதை நினைத்துப் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? இது காதல், சக்தி மற்றும் தெய்வீக கலையின் கதை. படைப்பின் இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. அடுத்தது, படைப்பின் இந்த தெய்வீக பயணத்தை நாம் சிந்திக்கும்போது கடவுளின் திட்டத்தில் நம்பிக்கை வைப்பது அவசியம் மற்றும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை பாராட்டுங்கள். ஒவ்வொரு சூரிய உதயமும், ஒவ்வொரு பூக்கும் பூவும், இரவு வானத்தில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரமும் அவருடைய அன்புக்கும் கைவினைத்திறனுக்கும் சான்றாகும்.
வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகளை எதிர்கொள்ளும்போது 7 நாட்களில் பிரபஞ்சத்தை படைத்த அதே கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பதை நினைவில் வையுங்கள். ஒவ்வொரு அடியிலும் நம்மை வழிநடத்துகிறது. அவரது படைப்பில் அவரை நம்புங்கள். ஏனெனில் இது காதல் மற்றும் நோக்கத்தின் தலை சிறந்த படைப்பு. எனவே நீங்கள் உங்கள் நாள் செல்லும்போது உங்களைச் சுற்றியுள்ள அழகை கண்டு வியக்க சிறிது நேரம் ஒதுக்குங்கள். சலசலக்கும் இலைகள், கீச்சிடும் பறவைகள் மற்றும் மென்மையான காற்று அவரது இருப்பை நினைவூட்டுகிறது. உங்கள் இதயம் நன்றியுணர்வுடன் நிறைந்திருக்கட்டும் மற்றும் அவரது தெய்வீக திட்டத்தில் அனைவரும் நம்பிக்கை வைத்திருங்கள். லைக், ஷேர் மற்றும் காமெண்ட் தெரிவிக்கவும் மறக்க வேண்டாம் மற்றும் லைஃப்ஸ் பாஸ்வேர்டுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் விசுவாசம் மற்றும் கடவுளின் அன்பின் செய்தியை மற்றவர்களுக்கு பரப்ப உதவுகிறீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு அமைதியான காடு வழியாக நடந்து செல்வதை கற்பனை செய்து பாருங்கள். சூரிய ஒளி இலைகள் வழியாக ஜொலிக்கிறது. முன்னோக்கி செல்லும் பாதையில் ஒரு தங்க ஒளியை வீசுகிறது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் காலடியில் மென்மையான பூமியை உணர்கிறீர்கள். கடவுளின் படைப்புக்கு உங்களை அடித்தளமிடுகிறது. நீங்கள் புதிய காற்றை சுவாசிக்கும் போது உங்கள் மனம் உங்களை சுற்றியுள்ள அற்புதங்களுக்கு அலையற்றும். ஒரு பட்டாம்பூச்சியின் இறக்கைகளில் உள்ள சிக்கலான வடிவங்கள், ஒரு நீரோடையின் மென்மையான சிற்றலை தூரத்தில் கம்பீரமான மலைகளும். இந்த அதிசயங்கள் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. அவை நம் படைப்பாளரின் வேண்டுமென்றே அன்பு மற்றும் கலைத்தன்மையின் செயல்கள். ஒவ்வொரு விவரத்திற்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் வாழ்க்கையின் மகத்தான திரையில் ஒரு நோக்கமும் இடமும் உள்ளது. நீங்கள் தொலைந்துவிட்டதாக அல்லது அதிகமாக சோகத்துடன் உணரும்போது கவனத்துடனும் நோக்கத்துடனும் உருவாக்கப்பட்ட இந்த அற்புதமான படைப்பின் ஒரு பகுதியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களைச் சுற்றி கடவுள் இருப்பதை உணரவும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை அறிந்து அவருடைய அமைதி உங்கள் மீது இருக்கட்டும். அவருடைய திட்டத்தில் நம்பிக்கை வையுங்கள். அது பரிபூரணமானது மற்றும் நம்பிக்கை நிறைந்தது. இந்த பயணத்தை நாங்கள் ஒன்றாக முடிக்கும்போது கடவுள் மற்றும் அவருடைய படைப்பின் மீது நம்பிக்கை வைக்க உங்களை ஊக்குவிக்கிறேன். உலகின் அழகை தழுவி அது நம்பிக்கையுடனும் நன்றியுடனும் வாழ உங்களை ஊக்குவிக்கட்டும். லைக், ஷேர், காமெண்ட் மற்றும் lifespassword க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கை மற்றும் கடவுளின் அன்பின் செய்தியை பரப்ப உதவுகிறீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.